வணக்கம் நேயர்களே, அக்னி இணைய அலைவரிசைக்காக நான் Kishore கேஸ்வாமி அக்னி பதிவுகள் நிகழ்ச்சியில் இன்றைக்கு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்டிருக்கும் தலைப்பு காங்கிரஸ் கட்சி தமிழகத்தில் அதன் செயல்பாடு, தேசிய அளவில் அதன் செயல்பாடு. இது குறித்து நம்முடன் பேச வந்திருக்கும் நண்பர் என்எஸ்யுஐ என்று சொல்லப்படும் தேசிய மாணவ காங்கிரசின் முன்னாள் பிரதிநிதி திரு JOSHUA GERARD. வணக்கம் ஜோஷ்வா.
வணக்கம்.
இன்றைக்கு இந்த அக்னி பதிவுகள் நிகழ்ச்சியில் உங்கள் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. காங்கிரஸ் கட்சி கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பெற்ற வெற்றியை விட அதிக இடங்களில் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு அதற்கு இன்றைக்கு இன்றைய சூழலில் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இதில் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், அறுபத்தி மூன்று இடங்களில் பெற முடியாத வெற்றியை அதே கூட்டணியில் இன்றைக்கு நாற்பத்தி ஓரு இடங்கள், இத்தனைக்கும் அந்த கூட்டணியில் வேறு பல பெரிய கட்சிகளும் இருந்தன, இன்றைக்கு பெரிய கட்சிகள் எதுவும் இல்லை. அப்படின்ற சூழ்நிலையில் அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்சியான காங்கிரஸ் அறுபத்தி மூன்றிலிருந்து நாற்பத்தி ஒன்றுக்கு கீழே இறங்கி வந்தது வாசன் எஃபெக்டா?
ரெண்டாயிரத்தி நாலில் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் வந்து மத்தியில் ஆட்சி அமைஞ்சது. ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து எந்தெந்த தேர்தல்கள், இடைத்தேர்தல்கள் இல்லை வந்து லோக்கல் பாடி எலெக்ஷன்ஸ் எந்த மாநிலத்தில் நடந்தாலும் அதில் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் வந்து கண்டினியூஸாக ஜெயிச்சிட்டு வந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் திரும்பியும் தேர்தல் தேர்தலில் மா மத்திய அளவில் காங்கிரஸ் திரும்பி ஆட்சி அமைச்சது. ஆட்சி அமைச்ச பிறகும் நீங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் நடந்த எல்லா தேர்தல்களும், மாநில தேர்தலாக இருக்கட்டும் இல்லாட்டி வந்து உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், இந்த எல்லா தேர்தல்களையும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து தொடர்ந்து ஜெயிச்சிட்டு இருந்துச்சு. இந்த கடைசி ஒரு வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து பதினாலு வரைக்கும் இருக்க இந்த ஒரு வருஷம்,
இடைமறிக்கிறதுக்கு மன்னிக்கணும், நான் கேட்டது ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து இன்றைக்கு இந்த தேய்மானம் ஏன் ஏற்பட்டது?
இல்லை அதுக்கு நான் வரேன், அது அதுக்கு நான் வரேன். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினாலு இதுக்கு நடுவில் நடந்த தேர்தல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து காங்கிரஸ் தோல்வி அடைஞ்சது.
அல்ல, ரெண்டாயிரத்தி பதினாலில் உங்களுக்கு கூட்டணி கட்சிகள் யாரும் அமையலை, உங்களை கூட்டணியில் சேர்த்து கொள்ள யாரும் தயாராக இல்லை.
இல்லை, நான் தமிழ்நாடு மாத்திரம் பேசலை, நான் ஓ ஓவராலாக அதாவது
நான் தமிழ்நாடு பற்றி, நான் தமிழ்நாடை முன்னிறுத்தி நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நீங்கள் அறுபத்தி மூன்று இடங்களில் நீங்கள் ஜெயிச்சிங்க, ரெண்டாயிரத்தி பதினாலில் போட்டியிட்டீங்க, மன்னிக்கணும் போட்டியிட்டீங்க. அதில் ரெண்டாயிரத்தி பதினாலில் உங்களுக்கு கூட்டணி கட்சிகள் யாருமே அமையலை. மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினாறு அவங்க உங்களை தேடி வந்தாங்க, முதல் ஆளாக கூட்டணியில் சேர்த்து கொண்டார்கள். இப்படியெல்லாம் இருக்கின்ற சூழலில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு they are at the receiving end. நீங்கள் நீங்கள் சொன்னால் அவங்க ஏற்றுக்க வேண்டிய ஒரு நிலையில் இன்னைக்கு இருக்காங்க. அப்படிங்கும்பொழுது நீங்கள் ஏன் இந்த நாற்பத்தி ஒரு இடங்கள் என்று குறைத்து கொண்டீர்கள்?
அது முதலாக கூட்டணி ஏன் அவங்க வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டாளுங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் லோக்சபாவில் காங்கிரஸ் தோல்வி அடைஞ்சிருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல
இல்லை, இது விருப்பத்தினால் ஏற்பட்ட கூட்டணியா, வழி இல்லாமல் ஏற்பட்ட கூட்டணியா?
விருப்பத்தினாலும் ப்ளஸ் காங்கிரஸோட பலத்தினாலும் ஏற்பட்ட கூட்டணி இது. ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பதினாறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் இடைத்தேர்தல் நடந்திருக்குதோ அங்கே இல்லை மாநிலங்களில் நடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து காங்கிரஸ் கண்டினியூஸாக ஜெயிச்சிட்டு வந்திருக்குது. நீங்கள் குஜராத்தே எடுத்துக்கோங்க. குஜராத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்தில் முப்பத்தி ஒரு டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்தில் இருபத்தி ஒரு டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்து காங்கிரஸ் ஜெயிச்சிருக்குது. ஸோ காங்கிரஸோட பலம் ரெண்டாயிரத்தி பதினாலு தோல்விகளுக்கு அப்புறம் தொடர்ந்து மேலே மேலே நோக்கி தான் போனதை தவிர கீழே நோக்கி வரல.
இல்லை, அதை நான் வந்து மறுக்கலை. உங்களுடைய கூற்று அது அந்த குஜராத்தாக இருக்கட்டும், இல்லை பீகாராக இருக்கட்டும், இல்லை உத்தரப்பிரதேசா இருக்கட்டும், இந்த பல இடங்களில் வந்து காங்கிரஸுக்கு சில இடங்களில் பல இடங்களில் அதற்கு முன்னேறியும் இருக்கிறது, சில இடங்களில் சறுக்கியும் இருக்கிறது. அதை நான் குற்றம் சொல்லலை. இப்போ பீகார் எடுத்துக்கிட்டிங்கன்னா, பீகாரில் இப்போ நிதிஷ் லாலு அவர்கள் மோடி தலைமையிலான அந்த பாரதிய ஜனதா, அந்த அமித்ஷா மோடி அந்த கூட்டணியை தோற்கடிக்க வேண்டும் என்கிற அந்த ஒரு வேகத்தில், அந்த ஒரு அவசியத்தில் அவசியத்தினால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ராகுல் காந்தியின் அறிவுரையின் அடிப்படையில் தான் அவங்க அந்த கூட்டணிக்கு ஒத்துக்கிறாங்க. அந்த கூட்டணியில் அப்பவும் காங்கிரஸ் அதன் இடங்களில் விட்டு கொடுக்கவில்லை. ராகுல் காந்தி நான் ஊழல் குற்றச்சாட்டிற்கு உள்ளாகியுள்ள லாலு யாதவின் மேடையில் நான் ஏற மாட்டேன்னு சொல்கிறார். பாராட்டத்தக்க ஒரு விஷயம். ஆனால் இன்றைக்கி நீங்கள் பார்க்கும் பொழுது மேடையில் ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான கனிமொழி அவங்களுடைய சோனியா காந்தி மேடம் வந்து உட்கார்றாங்க.
மன்னிக்க வேண்டும் மன்னிக்க வேண்டும் லாலு பிரசாத் அவர் மேலே சுமத்தப்பட்ட குற்றம் அது வந்து ப்ரூவ் ஆனது.
ஆமாம், பக்கத்துலேயே உட்கார்றாங்க.
அவர் வந்து தண்டனையிலிருந்து அவர் இதுலேருந்து இந்த அப்பீல் போயிருக்காரு.
இல்லை, இப்போ அப்பீல் போயிருக்காரு.
பட் our prove ஆனது, ரைட்டுங்களா? ப்ரூவ் ஆகி அவரை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க. அவர் இருக்க எம்பி பதவியிலேருந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க. வேறஸ் கனிமொழி மேலே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் டிஸ்குவாலிஃபை பண்ணல அவங்கள, ப்ளஸ் அவங்க மேலே வந்து அவங்க இன்னும் கன்விக்ட் ஆகலை. She was an accused, but it is not proven yet.
An accused who has in turn accused your prime minister, uh, our prime minister and your senior leader, Doctor Manmohan Singh, of having colluded.
They asked for Manmohan Singh to come as a witness. Witness வர முடியுமான்னு கேட்டாங்களே தவிர
A stand which Congress has not agreed.
எஸ், பட் அதான் சொல்கிறேன்ல, அவங்க விட்னஸாக வந்து சொல்ல முடியுமான்றதை கேட்டதான் தவிர காங்கிரஸை வந்து அவங்க அக்யூஸ் பண்ணல. Number one. Secondly, as I said, we are strongly against கரப்ஷனுங்க. நாங்கள் கரப்ஷன் எந்த எங்கே இருந்தாலும் நாங்கள் அதுக்கு உடன் போக மாட்டோம். அதனால் ராகுல் காந்தி சொன்னார் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் வந்து இந்த மாதிரி வந்து பிஜேபி நிறைய மார்க்கெட்டிங்லாம் பண்ணுறோம், அவங்க நிறைய மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொன்னார்னால், பிஜேபி வந்து என்ன பண்ண முயற்சி பண்ணுறாங்கன்னா மொட்டையாக இருக்கவங்களுக்கு சீப்பு விற்கணும்னு பார்க்குறாங்க. அந்த மாதிரி நம்ம பண்ணி தான் நம்ம ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லை, அதுக்கு நம்ம தோற்று போகலாம். பொய் சொல்லியோ ஏமாத்தியோ இல்லை ஊழல் பண்ணியோ ஜெயிக்கணுன்ற நிலைமை காங்கிரஸ் கட்சிக்கு கிடையாது. நம் நம்மளோட கடமை இந்த நாட்டு இந்த நாட்டு மக்களோட முன்னேற்றம் மட்டும்தான். அதை முன்வைத்து நாங்கள் எலெக்ஷனை சந்திப்போம். நாங்கள்
ஜோஷ்வா, இப்போ நீங்கள் இந்த நாற்பத்தி ஓரு இடங்கள் அப்படின்னு ஆரம்பித்ததுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களுடைய தரப்பு விளக்கத்தை ஒன்று கொடுத்தீங்க. ஏன்னா மக்கள் இப்போ ப பரவலாக நினைக்கிறது என்னென்னா, அது அது முதலே கேட்டேன், அதுக்கு நீங்கள் டைரெக்டாக ஆன்சர் பண்ணலை, நீங்கள் இப்போ ஆன்சர் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். வாசன் அவர்கள் வெளியே சென்று விட்டதால் தான் உங்களது எண்ணிக்கை, உங்களது பலம் குறைந்திருக்கிறது. அதனால தான் உங்களை திமுக குறைத்து எடை போட்டிருக்கிறது, அதாவது அல்லது சரியாக எடை போட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு கூற்று இருக்குது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
வாசன் அவர்கள் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் எந்த ஒரு தேர்தலையும் அவர் நின்னதில்லை, எந்த ஒரு தேர்தலும் நின்று சந்தித்தது கிடையாது. அவர் தனிப்பட்ட முறையில் அவரோட இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டிலையும் சரி, முன்னாள் தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்கும் போதும் சரி, காங்கிரஸில் இருக்கும்போதும் சரி, அவர் நின்று சந்தித்ததில்லை.
அவரை மத்திய அமைச்சராக நியமித்த பொழுது உங்களுக்கு இந்த விஷயம் தெரியாதா?
இல்லை, அவர் மத்திய அமைச்சரை நியமிக்கும் போது அவர் வந்து ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தார். அது தலைவர் ராகுல் காந்தி அவரோட ஒரு பெரிய மனசு செய்து, சரி ஓகே புதுசாக வந்திருக்கவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம், மூப்பனாரின் மகனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்ற இதில் பட்சத்தில் அவர் கொடுத்தாங்க. கொடுத்து அவரை மினிஸ்டராகவும் ஆக்குனாங்க. பட் அவர் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ச ஒரு சாதாரண ஒரு மற்ற ஆட்கள் நிறையா கட்சி கட்சி சாதாரண ஒரு தொண்டர்கள் மாதிரி, அதாவது கட்சி ஒரு வாட்டி தோத்தால் இதுக்கப்புறம் கட்சி வராது அப்படின்ற ஒரு நினச்சிட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, அவசரப்பட்டு அவர் தனியாக வெளியே போயிட்டார். நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த தேர்தலுக்கு அப்புறம் தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்காது. ஏற்கனவே அந்த கட்சியில் இருக்க மூத்த துணைத் தலைவர்கள் திரு பீட்டர் அல்ஃபோன்சா அவர்கள், திரு விஸ்வநாதன் முன்னாள் காஞ்சிபுரம் எம்பி அவர்கள், இவங்க வந்து காங்கிரஸை வந்து இணைஞ்சிட்டாங்க. இன்னொரு மூத்த துணைத் தலைவராக இருந்த எஸ்ஆர் எஸ்ஆர்பி வந்து அவர் அதிமுகவில் இணைஞ்சிட்டார்கள். தலைவர்கள்லாம் விட்டுருங்க, லோக்கல் லெவலில் இருக்க கேடர்ஸ், இங்கே இருக்க எல்லா கேடர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கேடர்ஸும் திரும்பியும் காங்கிரஸில் வந்து இணைஞ்சிட்டாங்க. இன்றைக்கி தமாகால இருக்குது வாசன் மட்டும்தான்.
ஸோ அதனால் நீங்கள் நாற்பத்தி ஓரு இடங்கள் அப்படின்றத நீங்கள் மகிழ்ச்சியுடன் அதை ஏற்றுக்கிட்டீங்கன்னு சொல்ல வரீங்க.
நாற்பத்தி ஒரு தொகுதிகள் மகிழ்ச்சியோட ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி ஏற்றுக்கிட்டோம். ஏனால் நம்மளுக்கு ஒரு வலுவான கூட்டணி தேவை. தமிழ்நாடுல இருக்க மக்கள், இளைஞர்கள் ஒரு மாற்றம் வேணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாற்றம் வேணும்னு நினைக்கிற ஒரே காரணத்துக்காக நாங்கள் இந்த கூட்டணியில் நாங்கள் ஏற்றுக்கிட்டோம்.
அதே மாதிரி ஒரு இன்னொரு ஒரு கேள்வியும் நான் முன்வைக்கணும்னு நினச்சேன்.
காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையில் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களுக்கு பிறகு, அதாவது பிரணாப் முகர்ஜி இன்னைக்கு வந்து ஜனாதிபதியாக தேர்வாகிவிட்டார், அவர் கட்சியை அரசியலில் ஈடுபட முடியாது. மூத்த தலைவர் என்று பார்த்தால் இன்னும் சொல்ல வேண்டுமானால் ப சிதம்பரம் அவர் வந்து ஒரு ஒரு நிதி அமைச்சராக இருந்தவர், ஒரு பொருளாதார நிபுணர். இன்னும் சொல்லணும்னா அவர் இன்றைக்கும் இன்றைக்கும் ஒரு கட்டுரை வெளியிட்டார்னா அதை வந்து வாஷிங்டன் போஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு பெரிய பெரிய பத்திரிகைகளாக இருக்கட்டும், உடனே பிரசுரிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு உலகளாவிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு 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 மேதை என்று தான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்டவர் இன்றைக்கு ஒரு தேசிய தலைவர் வராருங்க. இங்கே மாநிலத்தில் அவங்க வந்து ஒரு பொதுக்கூட்டத்தில் அவங்க வந்து பங்கேற்கிறாங்க. திரு கருணாநிதி அந்த மேடையில் இருக்கார், திருமதி சோனியா காந்தி அம்ம அம்மையார் அவர்கள் அங்கே அவங்களும் அந்த மேடையில் இருக்காங்க. ஆனால் அங்கே தேசிய ஒரு தேசிய தலைவராக இருக்கக்கூடிய, அதாவது சிடபிள்யூசி உயர்மட்ட செயற்குழு, அதில் ஒரு உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒருவர், நிதியமைச்சராக இருந்தவர், இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு பிரதமர் வேட்பாளராக கூட உங்கள் கட்சியால் நியமிக்கப்படக்கூடிய ஒரு தகுதி பெற்றவர், இடத்தில் இருப்பவர், அப்படிப்பட்டவர் அதை புறக்கணிக்கிறார் என்பதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்?
அவர் புறக்கணிக்கவில்லை. அவர் அந்த மேடையில் அமர்ந்திருந்தார். மதுரையில் இப்போ ராகுல் காந்தி வந்திருக்கும் போது அந்த மேடையிலையும் அவர் அமர்ந்திருந்தார். மற்றும் எந்தெந்த அவருக்கு
இல்லை, அவருக்கு கொடுக்கப்பட வேண்டிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதா? இப்போ நேற்று வந்த நாசே ராமச்சந்திரன் போன்ற நபர்கள் வந்து அங்கே மேடையில் ஏற்றப்படும் பொழுதும் இ அன்றையிலிருந்து இன்று வரையில் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவராக இருக்கக்கூடிய திரு சிதம் ப சிதம்பரம் அவர்கள் புறக்கணிக்கப்படுகிறார் என்கிற எண்ணம் வருகிறதா இல்லையா?
கண்டிப்பாக அவருக்கு கொடுக்க ப சிதம்பரம் எந்த விதத்திலும் புறக்கணிக்கப்படவில்லை. அதாவது ப சிதம்பரம் அவர்கள் என்னென்ன வேலைகள் அவரால் செய்ய முடியும், இதெல்லாம் விருப்பப்படுறாங்க அப்படின்றது டெல்லியில் இருக்க நம்ம ஹைகமாண்ட் சோனியா காந்தி அம்மையாரும் இளம் தலைவர் கட்சியோட துணைத் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் அதை ஏற்று அவர் என்ன விருப்பத்துக்கு விருப்பப்படுறாரோ அதுக்கு தேவையான பொறுப்புகளோ அதுக்கு தேவையான வாய்ப்புகளோ கண்டிப்பாக அவருக்கு பண்ணுறாங்க.
இப்போது நீங்கள் இன்னொரு ஒரு விஷயம் உங்கள்கிட்ட முன்வைக்கணும்னு பார்க்குறேன். அதாவது முதல்ல இது ப சிதம்பரம் என்று மட்டுமல்ல, காங்கிரஸ் கட்சி, அதாவது திரு இளங்கோவன் அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவராக பொறுப்பேற்றதுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னாக்க பல தலைவர்கள் தங்கபாலுவில் துவ துவங்கி வசந்தகுமார், விஜயதாரணி, இப்பொழுது திருமதி யசோதா, இப்படி பல தலைவர்கள் ஓரம் கட்டப்பட்டே வருகிறார்கள். இவர்களையெல்லாம் மதிக்காத ஒரு போக்கு அங்கு நிலவுகிறது. இன்னும் சொல்ல வேண்டுமானால் அவர்களெல்லாம் சத்தியமூர்த்தி பவனுக்கே வராத ஒரு நிலை இன்றைக்கு இருக்கிறது.
ஒரு ஜனநாயக ஜனநாயகத்தில் இயங்கும் ஒரு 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 இயக்கம், ஒரு அரசியல் கட்சி, அதில் பல்வேறு, ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்லும்பொழுது விமர்சனங்கள் வைக்கும்போது காங்கிரஸ் கட்சி கோஷ்டி அரசியல்னு சொல்லுவாங்க. நான் வந்து அப்படி அதை பார்க்கல. அது ஒரு ஜனநாயகம், உட்கட்சி ஜனநாயகம், அது அவசியமும் கூட. அதனால் அது ஒரு ஆரோக்கியமான விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். அப்படின்னும் பொழுது இந்த புறக்கணிப்புகள் அதை அதை நீங்கள் எப்படி எதிர்கொள்கிறீர்கள்?
அதாவதுங்க, எந்த காங்கிரஸ்ன்றது ஒரு தேசிய கட்சி, இந்தி இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சி. ஒரு பெரிய கட்சியில் கண்டிப்பாக ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், ஒரு மாற்று கருத்துன்றது என்றைக்கும் இருக்க வேண்டியது, ரைட்டுங்களா? கருத்து அவசியமும் மாற்று கருத்து கண்டிப்பாக இருக்க வேண்டியும், அதுதான் ஜனநாயகம்.
அவசியமும் கூட, அதுதான் ஜனநாயகம்.
இப்போ இப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த கட்சியாக வேணா இருக்கட்டும், இப்போ த தமிழ்நாட்டில் இருக்க கட்சிகள்லாம் எடுத்துங்க, இப்போ வந்து அதிமுகவை எடுத்துக்கங்க. அதிமுகவில் பல மாவட்டத்தில் கோஷ்டி பூசல் நடக்குது. பல பதவிகளாக இருக்கட்டும், எம்எல்ஏ எம்எல்ஏ சீட்டு விஷயமாக இருக்கட்டும், பல இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வார்டு லெவல் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே கோஷ்டி பூசல் இருக்குது, கட்சி கட்சி பிரச்சனை வருது.
ஒத்துக்கிறேன். ஆனால் அதிமுகவில் இல்லை, அதில் ஒரு ஒரு விஷயத்தை நான் கேட்கணும்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்கள்.
அதிமுகவில் கடைக்கோடி தொண்டன் கூட நாளைக்கு அமைச்சராகலாம். இங்கே இவர் இன்னாரது மகன் டெல்லிக்கு சென்று லாபி செய்தால்தான் பதவி அப்படிங்கிற ஒரு சூழல் நிலவுது. இது என்ன மாதிரியான ஒரு ஜனநாயகம்?
அதுங்க இது வந்து தவறான கருத்து, இதுக்கு எனக்கு உடன்பாடு இல்லை.
இதற்காக நான் நியாயப்படுத்தவில்லை.
ஃபஸ்ட்டு நீங்கள் கேட்ட முதல் கருத்துக்கு சொல்கிறேன். அதாவது இந்த கோஷ்டி பூசல் நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஃபஸ்ட்டு அதிமுகலையும் இருக்குது. ஓகே, திமுக எடுத்துங்க, திமுகலையும் ஒரு ஒரு மாவட்ட ரீதியாக அவங்களுக்கு வந்து கோஷ்டி பூசல் இருக்குது. அதாவது சில பேர் சீனியர் பீப்புளுக்கும் இருக்க ஜூனியர் லீடர்ஸ்க்கும் பிரச்சனை இருக்குது. ஏன் நீங்கள் அதெல்லாம் இருக்குதே. பாரதிய ஜனதா பார்ட்டி எடுத்துங்க, தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா பார்ட்டிக்கு ஒரு புள்ளி ச ச ஒரு சதவீதம் ஓட்டுக்கு வங்கி கூட இல்லை. ஆனால் அங்கே சீட்டு வாங்குறதுக்கு கோஷ்டி தகராறு நடக்குது. அங்கே ஒருத்தர் ஒரு நபருக்கு சீட்டு கொடுக்கலன்னு சொல்லி அங்கே போராட்டம் போரா போர்க்குடி தூக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஆளுகளே இல்லாத கட்சிகள் கூட கோஷ்டி பூசல் இருக்குது, போர்க்குடி தூக்குறாங்க கட்சி. அந்த மாதிரி காங்கிரஸ் வந்து ஒரு தேசிய கட்சி, தமிழ்நாடுலையும் இன்னும் அதாவது நான் காங்கிரஸ் தான் ஒரே கட்சி.
இல்லை, நான் வந்து நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்க.
இல்லை நீங்கள் கோஸ் இல்லை நீங்கள் இந்த கோஷ்டி
நான் என்ன சொல்ல வந்தேன்னா உங்கள்கிட்ட ஜோஷ்வா, அதாவது இப்போது நீங்கள் வந்து கோஷ்டி பற்றி சொல்கிறீங்கன்னா அது ஆரோக்கியமான அரசியல் என்பதை ஏற்றுக்கொள்கிறேன். அதை நான் வந்து தப்பே சொல்லலை. இன்ஃபேக்ட் காங்கிரஸில் எனக்கு பிடித்த விஷயங்கள் என்றால் அது ஒரு முக்கியமான விஷயம். இந்த அதாவது எதிர்கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளும் மனோபாவம். இன்றைக்கி வந்து எத்தனை பேர் வந்து அவங்களுடைய கட்சி மாச்சரியங்களை மீறி வந்து பழக முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியினர் நம்ம சொல்லலாம். அது வந்து அவங்களுடைய ஆரோக்கியமான ஒரு கலாச்சாரம்னே சொல்லணும். அந்த அந்த அதை நான் பாராட்டுறேன். நான் கேட்குறது அது கிடையாது. நான் கேட்குறது என்னென்னா, இப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரத்தை குலைக்கின்ற வழியில் இளங்கோவன் நடந்து கொள்கிறாரா? இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பி பி ப சிதம்பரம் ஒதுக்கப்படுகிறார், திரு தங்கபாலு ஒதுக்கப்படுகிறார், உதாசீனப்படுத்தப்படுகிறார். நான் மாநில தலைமையை தான் சொல்கிறேன். நான் நான் தேசிய தலைமையை குறையே சொல்லலை. நான் மா அதாவது இந்த விஷயத்தில் நான் மாநில தேசிய தலைமையை குறை சொல்லலை. ப சிதம்பரம் ஒதுக்கப்படுகிறார், தங்கபாலு ஒதுக்கப்படுகிறார், வசந்தகுமார் ஒதுக்கப்படுகிறார், மூத்த தலைவரான குமரி ஆனந்தன் ஒதுக்கப்படுகிறார். அவர் மதுவிலக்காக போகும்பொழுது அந்த நிகழ்ச்சியை புறக்கணிக்கிறார் இளங்கோவன். ஆனால் கோவன், அதாவது திருமதி சோனியா காந்தி அம்மையார் அவர்களையும் திரு ராஜ் ராகுல் காந்தியையும் திரு ராஜீவ் காந்தி அவர்களையும் மறைந்த முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தி அவர்களையும் மிக மட்டமாக விமர்சித்த கோவனை சத்தியமூர்த்தி பவனில் அழைத்து பாராட்டு நிகழ்ச்சி நடத்துகிறார். இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழலை ஒரு காங்கிரஸ் எண்ணம் கொண்ட ஒரு நபராக நீங்கள் எப்படி இதை எதிர்கொள்கிறீர்கள்? அது உங்களிடமிருந்து நான் ஒரு ஃப்ராங்க் ஆன்சரை எதிர்பார்க்கிறேன்.
கோவனை அழைத்து நடந்த ஒரு நிகழ்ச்சி அது. அவர் வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் முடிவு எடுத்து நடந்த ஒரு விஷயம். அதுக்கு நிறையா கருத்துக்கள் நிறைய பேர் பேசினாங்க இது பண்ணுறதுக்கு. ஸோ அது வந்து கோவன், ஆமாம் ஆமாம் கோவனை பற்றி எடுத்த விஷயம் அது.
கட்சியிலேயே கண்டனம் தெரிவிச்சாங்க.
தலைவர் குமரி அனந்தனோட ந நடைப்பயணம், அவரோட மத ஒழிப்பான நடைப்பயணம் அன்னைக்கு திரு ஈவி கே எஸ் இளங்கோவன் வந்திருந்தார். அதை தொடர்ந்து வர முடியாத காரணங்கள் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா அப்போ மண்டல மாநாடுகள் பல மண்டலத்தில் நடந்துட்டு இருந்த காரணத்தினால் அவரால் வர முடியல. தொடங்கி வைக்கிற நேரத்தில் அவர் வந்து பங்கு அவரும் பங்கு பெற்றார் அன்னைக்கு தொடங்கி வைக்கிற நேரத்தில். அது காங்கிரஸ் எந்த அளவுக்கு ஒரு ஒரு ஜனநாயக கட்சி அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ வந்து இப்போ சில கட்சிகளில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட இளைஞர் அணி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்துங்க, அதோட இளைஞர் அணி தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா
இல்லை, அதில் ஒரு இடம் நான் இன்டர்செக்ட் பண்ணுறேன், உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இது என்னென்னா, இப்போ இந்த தேர்தல் வேட்பாளர்களே பார்த்தீங்கன்னா இவருடைய திருநாவுக்கரசருடைய மகன், ஜெயம் அருணின் மகன், இப்படி வாரிசுகள் விஷ்ணு பிரசாத், இப்படி வாரிசுகள் வரிசையாக இறக்கிவிடப்பட்டுள்ளன. இந்த வாரிசு அரசியலை இதற்கு முன்னோடியாக காங்கிரஸ் தான் இருக்கா? அதன் தலைமையிலிருந்து, தேசிய தலைமையிலிருந்து ஆரம்பித்து வாரிசு அரசியலை முன்னிலைப்படுத்தும் கட்சியாக, பிரதான கட்சியாக அது இருக்கிறதா?
கண்டிப்பாக இல்லை. இது ஏன் நான் இல்லை அப்படின்னு நான் நான் உறுதியாக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து இனி இன்றைக்கி வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்க, நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியோ இல்லை எந்த கட்சியாக இருந்தாலும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட இளைஞர் அணியோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அன்புமணி ராமதாஸ் தான் அதோட இளைஞர் அணி தலைவர். இல்லை நீங்கள் திமுகவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட இளைஞர் அணி தலைவர் தலைவர் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் த தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். ஸோ இளைஞர் அணிக்கு வயசு என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது வயசோ இல்லை ஒரு ஐம்பது வயசு இருக்காங்க. காங்கிரஸ் கட்சியில் மட்டும்தான் நீங்கள் எவ்வளோ பெரிய தலைவராக இருந்தாலும் சரி, இல்லை தலைவரோட மகனாக இருந்தாலும் சரி, நீங்கள் முப்பத்தஞ்சு வயசு கீழே இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இளைஞர் அணியோட தலைவர் ஆக முடியும். நீங்கள் மாணவர் அணியில் நீங்கள் போட்டியிடணும் அப்படின்னா இருபத்தி ஏழு வயசுக்குள்ளே இருந்து நீங்கள் ஒரு காலேஜ் படிக்கிற மாணவராக இருந்தால் மட்டும்தான் போட்டியிட முடியும். இந்த மாதிரி இரு வேறு எந்த கட்சியிலையும் இந்த மாதிரி ஒரு இது கிடையாது.
கண்டிப்பாக இந்த சட்டத்திட்டங்களை கொண்டு வந்தது இந்த சட்டத்திட்டங்களை கொண்டு வந்தது திரு
ஸோ இப்படி இருக்கும். இப்போ நீங்கள் நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து
இல்லை இந்த இந்த சட்டத்திட்டங்களை இல்லை இந்த இடத்துல வந்து
ஜெயம் மாறனோட ம மகனுக்கு சீட்டு கிடச்சது, சீட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்றீங்க சொ நீங்கள் சொன்னீங்க. ஜெயம் மாறனோட மகன் வந்து இளைஞர் அணியோட தேர்தலில் போட்டியிட்டு அவர் வந்து மாவட்ட தலைவராக ஜெயிச்சு அவர் வந்து மாநில பொதுச் செயலாளராக இருக்கவர். அதன் அடிப்படையில் தான் அவர் கொடுத்துருக்காங்க. இப்போ நாசியர் ராஜேஷ் அவர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து யூத் காங்கிரஸில் போட்டியிட்டு போட்டி ஜெயிச்சு மாநில துணைத் தலைவராக வந்ததுனால தான் அவருக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. அந்த இப்போ அர்த்தநாரின்ற ஒரு ஒருத்தருக்கு சேலத்தில் சீட்டு கொடுத்துருக்காங்க. இவர் பார்த்தீங்கன்னா இவரும் கட்சியோட அடிப்படை உறுப்பினர் நின்று மாவட்ட அளவில் போட்டு ஜெயிச்சு மாநில அளவில் ஜெயிச்சு தேசிய செயலாளராக ஆயிருக்காரு. ஸோ ஒரு ப்ராசஸ்ன்னு இருக்குது. திருக்குன்னு ஒருத்தர் கட்சியில் வந்து சேர்றாங்க, அந்த சேர்றவங்களுக்கு அடுத்த நாளே பதவி கொடுக்குறோம், அந்த சேர்றவங்களுக்கு அடுத்த நாளே வந்து சீட்டு கொடுக்குறோம் அப்படின்றது கிடையாது.
ஜோஷ்வா, துடிப்பான தலைமை வரணும்னு நினைப்பீங்க. நீங்கள் ஒரு இளைஞர், எந்த இளைஞருக்கும் அந்த ஒரு அவா இருக்கும். நமக்கு தலைமை துடிப்பான தலைமையாக இருக்கும். ஒரு அறுபத்தி நான்கு வயதில் ஒரு இளைஞரணி தலைவர் அப்படின்னா நம்ம ஏற்றுப்போமா? நமது தன்மானம் அதை ஏற்றுக்கொள்ளாது. அதனால தான் இப்போ ராகுல் காந்தி கொண்டு வந்தார், முப்பத்தைந்து வயதுக்கு மேலே நீ இருக்க முடியாது யூத் காங்கிரஸ் கொண்டு வந்து ஒரு நல்ல விஷயம், அது ஒரு ஒரு முன்னோடியாக இருந்தார் அந்த விஷயத்தை. அப்படின்னு பார்க்கும்பொழுது நீங்கள் கார்த்தி சிதம்பரம் போன்ற இளைய தலைமுறையை ஆதரித்து செயல்பட்டு அவர்களை மாநில தலைமையாக ஏன் கொண்டு வரக்கூடாது? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ காமராஜர் அவரது மறைவுக்கு பின்னர் பார்த்தீங்கன்னா மூப்பனார் அவர்கள் இளம் தலைவராகத்தான் இருந்தார் அப்பொழுது. பின்னர் அவர் அது இந்திரா காந்தி அம்மையார் நியமிக்கிறாங்க, அதுக்கப்புறம் ராஜீவ்காந்தியால் அவர் நியமிக்க அவருக்கு அங்கீகாரம் கிடைக்கிறது. அப்போ வாழப்பாடி ராமமூர்த்தி இள இளந்தலைவராக இருந்தார். இப்போ இவங்கெல்லாம் இளைஞர்களாக அந்த தலைமை பொறுப்பை வகித்தவர்கள். இன்ஃபேக்ட் காமராஜர் இருந்த உடனேயே தலைவராக, மாநில தலைவராக ஆனார் மூப்பனார். அவருக்கு ஒன்றும் அவர் பெரிய இந்த வயசு கிடையாது. இப்போ இன்றைக்கி கார்த்தி சிதம்பரம் இருக்கக்கூடிய வயசு தான் அவருக்கு. அப்படின்னும் பொழுது Karthi Chidambaram G seven sixty seven ஒன்று கொண்டு வராருன்னா இது நிறைய பேர் வந்து காமராஜரை புறக்கணிப்பதற்காகன்னு சொல்கிறாங்க. இதை நான் ஏற்றுக்க மறுக்கிறேன் உள்ளபடியே. ஏன்னா ஒரு கேள்வி கேட்பவனாக மட்டும் இருக்க விரும்பலை, இது ஒரு ஒரு கலந்துரையாடலாக வைக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி நினைக்கும் பொழுது நான் சில கருத்துக்களையும் இங்கே பதிவு பண்ணணும். என்னென்னா, கார்த்தி சிதம்பரம் நினைச்சது, அட்லீஸ்ட் என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங், அவர் நினைத்தது என்னென்னா, காமராஜர் பெருந்தலைவர், ஆனால் அந்த காமராஜர் அவரது காலம் அதை பற்றியே நாம் பேசிக்கொண்டிருந்தால் நாம் எதிர்காலத்தை நோக்கி செல்ல இயலாது அப்படிங்கிறது தான் அவருடைய அடித்தளமாக நான் யோசிக்கிறேன். அதை திரித்து பல்வேறு அரசியல் காரணங்களுக்காக அதை திரிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போது என்னுடைய கேள்வி என்னென்னா, அந்த ஜி சிக்ஸ்டி செவன் என்கிற அந்த இதை ஆரம்பித்தார், அதுவும் கருத்து இயக்கம் மாதிரி அப்படியே விட்டுட்டாங்களா? அப்போது is Karthi Chidambaram part time politician?
அதாவது ஜி சிக்ஸ்டி செவன் வந்து அது தொடர்ந்து மீட்டிங் நடந்துட்டு தான் இருக்குது. ஜி சிக்ஸ்டி செவன்றது ஒரு ஒரு சின்ன ஒரு, அதாவது இது வந்து காங்கிரஸில் இல்லை, இது வந்து தமிழ்நாடுல இருக்க காங்கிரஸில் இருக்க அவரோட நண்பர்கள் மற்றும் இருக்க ஒரு இயக்கம்.
அது ஏன் சின்னதாக இருக்கணும், அது ஏன் பெருசாக ஆகக்கூடாது?
நாங்கள் அடிக்கடி ஒரு மீட் பண்ணி ஒரு சோஷியலைஸ் பண்ணக்கூடிய இயக்கம் இது. Congress
So you mean it is an exclusive club?
it's an exclusive club.
Why should it be exclusive?
It's exclusive club only for எங்கள் சர்க்கிளில் இருக்கவங்க மட்டும் மீட் பண்ணி சன்
அதுதான் நான் சொல்கிறேன். நான் என்ன கேட்குறேன்னா, why is it not inclu politics is about inclusivity, not about exclusivity.
இல்லை மே இல்லை அதுதாங்க கூடிய சீக்கிரம்
இன்றைக்கி ராகுல் காந்தி வந்து ஒவ்வொரு கிராமமாக செல்கிறார், ஒவ்வொரு ஒவ்வொரு குடிசை குடிசையாக செல்கிறார், அங்கே ஏழை மக்களுடன் வாழ்கிறார், அவர்களுடனேயே இருக்கிறார். அது போன்ற ஒரு ஒரு நம் நம்மிடையே காட்டப்படுகின்ற காட்சிகள் அவை தான். இப்போ என்னுடைய கேள்வி என்னென்னா,
கண்டிப்பாக நீங்கள் கேட்ட முதல் கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். அதாவது வந்து கார்த்தி சிதம்பரம் ஏன் வரலன்னு, நீங்கள் கூடிய சீக்கிரம் கார்த்தி சிதம்பரம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரால் நீங்கள் கூடிய சீக்கிரம் பார்ப்பீங்கள் அவரை.
அதாவது இளங்கோவன் தேர்தலுக்கு பின்னர்
இல்லை இந்த தேர்தல் பின்னால் இல்லை இந்த இந்த டேட்டில் அப்படின்றதெல்லாம் நான் சொல்ல விரும் விரும்பவில்லை நான்.
இருக்க மாட்டாருன்னு சொல்ல வரீங்க.
அது வந்து டெல்லியில் இருக்க எங்கள் த தலைமை சோனியா காந்தி அவர்களும் கட்சியின் துணைத் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் கண் கார்த்தி சிதம்பரம்
ஆனால் கார்த்தி சிதம்பரம் இளங்கோவனை காட்டிலும் திற திறமையான ஒரு தலைவராக இருப்பார் நம்புறீங்க.
அதாவது நான் அதை பற்றி கூற கூற விரும்பவில்லை. ஆனால் கண்டிப்பாக கார்த்தி சிதம்பரம் நான் நீங்கள் சொன்ன மாதிரி அவர் ஃபுல் டைமாக இருக்காரா இல்லையன்றத கேள்விக்கே இதுமுள்ள இடமில்லை. அவர் full time politician, he cares for the society and கூடிய சீக்கிரம் அவர் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராகவும் ஆவார்.
Society can take care of itself. I am more concerned about Congress taking care of itself. Whether, Cong- whether Congress can go on like this. Today it is forty-one, tomorrow it can become twenty-one. My question is, Congress is a party which is having a legacy in this state, and I believe people, youngsters like Karti Chidambaram should take the mantle. Why are they not allowed? If Rahul Gandhi is allowed in Delhi, why are why is Karti Chidambaram not allowed here? If we have Bajwa in Punjab,
இல்லை அதான் அதான் நான் நான் ஏற்கனவே சொ சொன்ன மாதிரி கார்த்தி சிதம்பரம் கரெக்டாக அவர் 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 கண்டிப்பாக நீங்கள் ஒரு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட மாநில தலைவராக நீங்கள் கூடிய சீக்கிரம் பார்ப்பீங்கள். அவர் வந்து முழு நேரம் அரசியலில் ஈடுபட்டு ஏற்கனவே செஞ்சுட்டு தான் இருக்கு, இல்லை ஏற்கனவே அவர் செயல்பட்டு தான் இருக்கார்.
ஏன்னா நீங்கள் காங்கிரஸ் கட்சியில் இருக்கீங்க. இப்போ என்னுடைய கேள்வி இல்லை என்னுடைய கேள்வி இல்லை அவருடைய செயல்பாடு அவருடைய செயல்பாட்டை ஒரு இடத்துல கூட நான் வந்து குறை சொல்லலை.
அதாவது வந்து அவர் இப்போ இல்லை அப்படின்னு சொல்கிறதே தவறான கருத்து.
நான் சொல்வதெல்லாம் என்னென்னா, அப்படி சிறப்பாக செயல்படக்கூடிய நபர், அதாவது நீங்கள் நீங்கள் காங்கிரஸில் நீங்கள் சி நீங்கள் ஒரு கட்சியை சார்ந்தவர், அதனால் கட்சி சார்ந்து அதை அதன் அடிப்படையில் தான் நீங்கள் பேச முடியும்.
இல்லை ஏன்னா இன்னொன்று சொல்
ஆனால் ஒரு வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய ஒரு நடுநிலையாளனாக, நடுநிலையாளன் யாரும் கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய ஒரு சாமானியனாக என்னால் சொல்ல முடியும், காங்கிரஸ் கட்சி மாநிலத்திலேயே கட்டமைப்பு சரியாக இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம்னா சிவகங்கை மாவட்டம் தான். Thanks to P C, thanks to Karthi Chidambaram தான் சொல்லணும். இதில் வந்து இதில் I don't want to be you know partial. ஆனால் இந்த இடத்துல என்ன நான் கேட்குறேன்னா, அப்படி ஒரு உட்கட்டமைப்பை ஏற்படுத்தக்கூடிய திறன் படைத்த கார்த்தி சிதம்பரத்திற்கு முக்கியத்துவம் தராமல் இருப்பது ஏன்? நான் மாநில தலைமையை சொல்லலை. ஏன்னா இந்த இடத்துல மாநில தலைமையால் மாநில தலைமையால் எதுவும் செய்ய முடியாது. மாநில தலைமையை விட்டுருங்க, தேசிய தலைமை இதை அடையாளம் கொள்ள வேண்டுமா கூடாதா?
ஏங்க அவர் முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறதே ஒரு தவறான கருத்து. அவர் ஏஐசிசியோட மெம்பராக இருக்கார். அவர் இது பண்ணுறதுக்கு எப்போல்லாம் இல்லை எப்போல்லாம் தேவைப்படுதோ அவரோட ஆலோசனைகளோ அவரோட ஒப்பீனியனோ
அது போதுமா? இப்போ விட வேறு எப்போங்க தேவைப்படும்?
இல்லை, இப்பவும் அவர் ஆலோசனை கொடுத்துட்டு தான் இருக்காரு. ஹைகமாண்டுக்கு டெல்லியில் அவர் பேசிட்டு தான் இருக்கார். அவர் இது பண்ணுறதுக்கு இன்றைக்கும் பார்த்தீங்க இல்லை, இப்போ நிறைய பேர் சொன்னாங்க
அதாவது டெல்லியில் அவர் அரசியல் செய்தால் போதும்ன்றீங்க, தமிழ்நாட்டில் அவர் தேவையில்லைன்றீங்க.
தமிழ்நாடுக்கு கண்டிப்பாக அவரோட தேவைகள் எப்போ தேவை, அதாவது அவர் எப்போ விருப்பப்படுறாரோ டெல்லி ஹைகமாண்ட்லேருந்து எங்கள் எப்போ எப்போ நே நியமிக்கிறாங்களோ அவ க அந்த டைம் வரும். அந்த
ஒரு தலைவர் அவரது விருப்பத்திற்கு செயல்படுவதற்கு நாம் என்ன மன்னராட்சியிலையா இருக்கும்?
இல்லை, அதான் சொல்கிறேன், அந்த நேரம்
இன்னைக்கு உங்களுடைய தொண்டர்களில் நிறைய பேர் அவர் வேணும்னு கேட்குறாங்க.
கண்டிப்பாக காங்கிரஸ் கட்சியில் இருக்க அனைத்து இளைஞர்களும் அவர் வரணும் தான் விருப்பப்படுறார்கள். கூடிய சீக்கிரம் கண்டிப்பாக வருவார்கள். நேர்மையாகவும் காங்கிரஸ் அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு அவர் செயல்படுவார்ன்றது நீங்கள் உறுதியாக நீங்கள் இருந்து நீங்கள் பார்க்கலாம். நீங்கள்
நம்புவோமாக. உங்களது பொன்னான நேரத்தை எங்களுடன் பகிர்ந்தமைக்கு நன்றி Joshua. It was nice talking to you and I wish to see you more here in our studio.
நன்றி, நன்றி. Thank you, thank you, thank you, thank you. வணக்கம்.
நேயர்களே, இன்றைக்கு நம்முடைய இந்திய மாணவ காங்கிரசின் முன்னாள் தேசிய பிரதிநிதி திரு ஜோஷ்வா அவர்களுடன் அவரது பதிவுகளை நாம் பார்த்தோம். இதே போன்ற இன்னொரு நிகழ்ச்சியில் வேறு ஒரு நண்பருடன் அவர்களது பதிவை பகிர்வோம். நன்றி, வணக்கம்.